மாதாபிதா ஃபிலிம் ஃபேக்டரி வங்காள விரிகுடா இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு இருக்கு. எல்லாருடைய ஒரு ஆசீர்வாதம் மட்டும்தான் இப்போ என்ன ஒரு வெற்றியாளனா உங்களுக்கு முன்னாடி உட்கார வச்சிருக்கு. அதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வங்காள விரிகுடா படத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர், ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், அண்ணா, அப்துல் கலாம், இந்த 5 பேருடைய சமாதி இருக்கிற இடம் வங்காள விரிகுடா. அதுதான் எங்களுக்கு கோவில். எனக்கு பிடிச்ச தெய்வங்களை பற்றி நான் இந்த படத்தில் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு கான்செப்ட் உருவாக்கி அந்த கான்செப்டை நீங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இதை ரொம்ப சிறப்பாக அமைச்சு கொடுத்து அதை முழுசாக படத்தை பார்த்து எல்லாரும் வாழ்த்து நினைச்சு உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஒரு ஹிட்டு படம் கொடுக்கறதுக்கு எப்படி ஒரு ஏகப்பட்ட பேர் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல சினிமா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஒன் மேன் ஷோவா ஒரு சினிமா நல்ல சினிமா கொடுக்க முடியும். ஒரு 21 கிராஃப்ட் ஒன் மேன் ஷோவா பண்ணி மக்களை ரசிக்க வைக்க முடியும். அதுக்கு நம்ம தலைவர்களை பற்றியும் நல்ல சிறப்பாக சொல்ல முடியும்னா அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த வங்காள விரிகுடா. இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக அமைக்க கொடுத்ததுக்கு நான் எப்பவும் நன்றி கடனோட இருப்பேன். அடுத்து படம் பண்றேன், அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. நீங்க இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த படம் நான் கஷ்டப்பட்டு எடுக்கல, ஒன் மேன் ஷோவா தான் செஞ்சிருக்கிறேன். அது வந்து கஷ்டப்பட்டு எடுக்கல, இது என்னோட இன்ட்ரெஸ்ட், இது நல்லா கொண்டு வரணும்னு ஒரு ஆசை. அதையெல்லாம் விட இந்த 5 பேர் கலைஞர், ஜெயலலிதாமா, எம்ஜிஆர், அண்ணா, அப்துல் கலாம், இவங்க 5 பேருடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா இந்த படத்தை தொட முடியாது. அதுதான் உண்மை. சொல்லப்போனா எனக்கு இந்த 5 பேர் பற்றி நான் படம் எடுக்கணும்னு நினைச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உண்மையா சொல்றேன், அவங்களுக்கு நான் திதி கொடுக்கல. இன்னைக்கு இந்த படம் பார்த்துட்டு ப்ரெஷ் ஷோல இருந்து இன்னைக்கு இப்படி ஒரு வரவேற்பு நீங்க எல்லாம் கொடுத்ததை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. இதை நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து வங்காள விரிகுடாங்கிறது படம் இல்லை, ஒரு காவியம்னு ப்ரூவ் பண்ணுங்க.
ஒரு வெற்றியாளனுக்கு தேவை வந்து மற்றவங்க பாராட்டு தெரிவிக்கிறதை விட அவனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை பத்திரிகையாளராகிய உங்களுக்கு இருக்கு. நானும் ஒரு வில்லேஜ், குருவிக்கரந்தைங்கிற வில்லேஜ்லேருந்து வந்தவன் தான். இங்கே வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை முடிச்சிருக்கிறேன். அந்த கஷ்டப்பட்டுங்கிறத வந்து நான் சொல்கிறத விட இஷ்டப்பட்டு தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். படம் பார்த்துட்டீங்க. நீங்கள் வாழ்த்துறதுக்கு ரொம்ப நன்றி. படம் ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக. அது இன்னும் அழகாக கொண்டு வந்து சேர்க்க வேணும்னு உங்கள் எல்லார்ட்டையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் ஜி
ஒரு 150 தேட்டருக்கு மேலே ஒரு பெரிய நிறுவனம் எனக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எனக்கு இப்போ வந்து ரிப்போர்ட்டு. இது பெரிய ஹிட் அடிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கு? நம்ம கடற்கரைக்கு வங்காள விரிகுடாவில் மெரினா கடற்கரைக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொன்னது சரியா தவறான்றது நீங்க நல்லா செஞ்சீங்க. ஒரு வாட்டி யோசிங்க. உண்மையா இதுக்கு பரிந்துரை நீங்களும் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம முதலமைச்சர் கேட்பாங்க. இருக்கிறவர் இப்போ பாரம்பரியத்து வாரிசு. இந்த பாரம்பரியத்துடைய வாரிசு கிட்ட நம்ம கேட்கிற விதம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்க 4 பேர் 100 வருஷமா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 70-80 வருஷமா நம்ம கடற்கரையை திராவிட கடற்கரையா மாத்துறதுக்கு இந்த 4 பேரும் ரொம்ப அவ்வளோ மக்களுக்கு அவ்வளோ செஞ்சு அங்க நமக்கு தெய்வமா காட்சியளிக்கிறாங்க. அந்த தெய்வங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொல்றதுக்கு ஒரு படம் முழுசா இருக்கு. என்னே மாதிரி என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த இடத்துக்கு திராவிட கடற்கரைன்னு வைக்க சொல்றதுல தப்பே கிடையாது. ஒரு வாட்டி 2 வாட்டி இதை பிரபல்யப்படுத்துறதுக்காக அங்கேயே அறிவாலயத்தில் ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ண இதோ நிகில் தான் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த படத்தை 150 ஸ்கிரீனு பப்ளிசிட்டி பண்ணி அழகா ஒரு கிராண்டியர் பப்ளிசிட்டி பண்ணி பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக உருவாக்கி வெளியிட்டு அது நல்ல படமாக அமைச்சு கொடுத்த, இதை வெற்றி காவியம் அமைச்சு கொடுத்த, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் முன்னிலையிலும் நான் கேட்கறது என்னன்னா, நம்ம கடற்கரைக்கு திராவிட கடற்கரை வைங்க.
ஏன்னா இவங்க 4 பேருமே திராவிடத்தை சொல்லி தான் 100 வருஷம் நமக்கு வாழ்ந்துருக்காங்க. அதை மட்டும்தான் நான் பிடிச்சிருக்கேனே தவிர வேற எதை பற்றியும் நான் சொல்ல விரும்பல. இது கருத்து கிடையாது, என்னுடைய விருப்பம். இந்த விருப்பத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறேன். நீங்க எல்லாரும் போய் படம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துல நான் அடுத்து ஒரு படம் பண்றேன், அதையும் சொல்ல விருப்பப்படுறேன். அந்த படத்துக்கு பேரு அடுத்த முதலமைச்சர். ஆடியோ கொஞ்சம் ஆடியோ போய்கிட்டு இருக்கு வேலை. பாசத்திற்குரிய ஆளும் கட்சி, அடுத்த முதலமைச்சர் டைட்டில் இது எனக்கு போய்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு சினிமாவை சினிமா தியேட்டர்ல போய் பாருங்க. மற்றபடி நீங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை படமா பார்க்காம இந்த 5 பேருக்கா உருவாக்குன காவியத்தை பார்த்துட்டு நீங்க என்னையே தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.